ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க Pattu kutty samayal இன்னைக்கு சூப்பரான வெஜிடபிள் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். குக்கர் அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் ஆனதையும் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செய்கிறப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது இப்போது தேவையான வாசனை பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஸ்டார், கொஞ்சமாக பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சாதாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நல்லா பொரியணும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெருசாக மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் சிறுசாக இருந்தால் நாலு கூட சேர்த்துக்கலாம். பெருசாக மூணு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடணும், அந்த அளவுக்கு வதக்கணும். குறைஞ்சது பத்து நிமிஷமாவது ஆகுங்க, அந்த அளவுக்கு வதக்கி விடணும். பாருங்கள், இன்னுமே நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் இன்னுமே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நல்லா ப்ரௌன் ஆயிடணும் வெங்காயம். அந்த ஸ்டேஜில் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டியதில்லை, ஒன்று ரெண்டாக அரைச்சி சேர்த்திங்கன்னா போதும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் போ சின்ன தக்காளியை அஞ்சு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அது உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழைய வேகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அடிக்கடி வதக்கி விடுங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிச்சிரும், அதனால் அடிக்கடி வதக்கி விட்டுட்டே இருக்கணும். தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம தக்காளியை குழைவாக வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி புதினாவும் கொத்தமல்லியும் சேர்ந்து ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கினா போதும், அதோட கலர் மாறக்கூடாது. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸு, நூல்கோல் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு டேஸ்ட்டு. இப்போது ஒரு பிளேட் மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது மீல் மேக்கர் நல்லா கழுவி எடுத்தாச்சு. அதையும் உள்ளே சேர்த்து ஒரு பெரட்டு நல்லா பெரட்டி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதில் காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளியில் வர்ற அளவுக்கு, காயோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் பலாவ் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வாசம் போனதையும் நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்து கழுவி ஊற வச்சுருந்தோம், அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம சாப்பாட்டு அரிசி தாங்க சேர்த்துருக்குறோம். செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உதிரி உதிரியாக வரும். ஒரு டம்ளர் அரிசிக்கு எப்பவும் போல் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஒரே விசில் விட்டு இறக்கியாச்சு. சூப்பரான பலாவ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக கலரும் சூப்பராக வந்திருக்குது. உங்களுக்கு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கோங்க. வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதே போதுன்னா அப்படியே விட்டுறலாம். இப்போ பாருங்கள், உதிரி உதிரியாக சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக செஞ்சிடலாம். குழம்பு வச்சு ரசம் வச்சு பொரியல் பண்ணுறதுக்கு இது ஈஸியாக ஒரு நேரம் லஞ்சுக்கு ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே செம்மையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான பிரியாணி ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.